பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் பேதுருவை குறித்து தியானித்தோம். இன்றைக்கு மத்தேயு குறித்து தியானிக்க போகிறோம். மத்தேயு என்றால் தேவனுடைய ஈவு என்று பொருளாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, நான்கு சுவிசேஷங்கள்ல மத்தேயு சுவிசேஷத்துல தான் அதிகமான பழைய ஏற்பாட்டு வசனங்களை குறிப்பிடப்பட்டிருக்கும். இதற்கு காரணம், இவர் லேவி கோத்திரத்தை சேர்ந்தவர். அது மாத்திரமல்ல, இவருடைய தகப்பனார் பெயர் அல்பேயி, மறு பெயர் கிளையப்பா என்று பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது வேதத்துல. அல்பையா. இவருடைய மனைவி பெயர் மரியாள். மரியாள் யூத கோத்திரத்தை சேர்ந்தவங்க. இயேசு கிறிஸ்துவின் தாயாரும் யூத கோத்திரம், அந்த மரியா வேற. எங்க அல்பேயின் மனைவியுடைய ப மனைவி பெயரும் மரியா. தேவ பிள்ளைகளை, வேதத்துல ஆறு மரியாதை குறித்து நம்ம வருகிற நாட்களில் நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, மத்தேயு சுவிசேஷ புத்தகத்துல மாத்திரம் அதிகமான பழைய ஏற்பாட்டு வசனங்களை குறிப்பிடுவதற்கு காரணம் என்னன்னா, இவர் லேவி கோத்திரம். அது மாத்திரமல்ல, இவர் வேத பாட வகுப்புல படித்தார் என்று சொல்லி வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவருடைய தாயும் தகப்பனும் நல்ல பக்தி உள்ளவர்களாக இருந்ததுனால தன் பிள்ளையும் ஆசாரிய ஊழியம் செய்ய வேண்டும் என்பதற்காக பதிமூன்று வயதுல வேதபாட வகுப்புல கொண்டு போய் சேர்க்கிறாங்க. தேவ பிள்ளைகளே, ரெண்டு வருஷம் வேதபாட வகுப்புல இருந்தவர் பிற்பாடு பதினைந்து வயது ஆகும்போது வீட்டிற்கு வந்து போகும்போது துன்மார்க்கமான சிநேகிதரோடு பழக்கம் ஏற்பட்டு வேதபாட வகுப்புக்கு போகாம அவர் ஓடி போய் எங்க சேர்ந்தார் என்று சொன்னா, வரி வசூலிக்கிற, அதாவது மாஸ்க் வரி வசூலிக்கிற இடத்துல போய் நம்மனா வேலைக்கு அமர்த்தப்பட்டார். இவருடைய கணக்கு வழக்கு வேலைகள் எல்லாம் நேர்த்தியா இருந்தபடினால அந்த ஆயத்துறையில இவருக்கு முழு நேர வேலை என்ன பண்ணா கொடுத்தார்கள் என்று சரித்திர குறிப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, ரோமர்கள் ஆட்சி காலத்துல யூதரிடத்துல வரி வசூலித்து கொண்டு வந்தாங்க. பாருங்க, தர வழியாகவும் கடல் வழியாகவும் கொண்டு போகிற பொருட்களுக்கு வரி வசூலிப்பாங்க. இந்த ஆயத்துறையில தான் யாரு காணப்பட்டார் என்று சொன்னா மத்தேயு காணப்பட்டார். இந்த வரி வசூலிக்கிற இதற்கு பெயர் மார்க்ஸ் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. காவாய் என்ற வரிக்கு இது தனிநபர் வரி, சொத்து வரி. இந்த ஆயக்காரன் இதுல யாராய் காணப்பட்டார்னா மூன்று அடி உயரமுள்ள சகேயு இந்த வரி வசூலிக்கிற காரியத்தை செய்தார். ஆனா மத்தேயு தேவ பிள்ளைகளே மார்க்ஸ் என்கின்ற சுங்க வரி, அதாவது தரை வழியாகவும் கடல் வழியாகவும் கொண்டு போகிற பொருட்களுக்கு அதாவது சுங்க வரி அதை வாங்குகிற காரியத்துல யாரு போய் இணைந்து கொண்டாருன்னு சொன்னா மத்தேயு இணைந்து கொண்டார். தேவ பிள்ளைகளே, இந்த மத்தேயு கலிலேயாவில் உள்ள கப்பர்நகூம்ல தான் வரி வசூலித்து கொண்டு இருந்தார் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த ஆய அதை வரி வசூலிக்கிற ஆயக்காருடைய காணிக்கையை தேவாலயத்துல செலுத்தும் போது அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இரண்டாவது, தேவாலயத்தின் வழிபாடிலும் இவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆகவேதான் பாருங்க, ஆயக்காரன் வெளியே இருந்து பாவியாக என் மேல் ஆண்டவரே நீங்க கிருபையா இருங்க, என் கண்களை உமக்கு நேராக ஏறெடுப்பதற்கு கூட நான் தகுதியானவன் அல்ல என்று வேதத்துல நம்ம ஆயக்காரனுடைய ஜெபத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளை, இரண்டாவது காரியம், தேவாலய வழிபாட்டுல ஆயக்காரர்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. மூன்றாவது காரியம், வரி செலுத்துகிற யூதர்கள் மீதியான சில்லறையை இவர்களிடத்திலிருந்து வாங்க மாட்டாங்க, அது அருவருப்பாக கருதுவாங்க. நான்காவது தேவ பிள்ளைகளே, அதிகமான வரி வசூலிப்பாங்க. ஆகவே ஜனங்க இவர்களை என்ன பண்ணுவாங்கன்னா பாவி என்று நம்மனா இவர்களை அழைப்பாங்க. இவர்களை வஞ்சகர் என்றும், அதாவது அருவருப்பானவர்களாக இவங்க மக்கள் மத்தியில் என்ன பண்ணா காணப்பட்டாங்க. தேவ பிள்ளைகளே, கவனிப்போம், கர்த்தருடைய வார்த்தையை கவனிப்போம். இந்த மத்தேயு வேத பாட வகுப்பை விட்டு இவர் போய் எங்க சேர்ந்தார் என்று சொன்னா, கப்பர்நகூமில் இருக்கிற தரை வழியாய் கடல் வழியாய் போகிற வரி வசூலிக்கிற அந்த ஆயத்துறையில தான் போய் இவர் என்ன பண்ணா, அதாவது முழு நேர வேலைக்கு என்ன அமர்த்தப்பட்டார். காரணம், இவருடைய கணக்கு வழக்கெல்லாம் நேர்த்தியா இருந்ததுனால முழு நேர வேலை என்னவனா இவருக்கு அங்க கொடுக்கப்பட்டது. இது சாபமான வேலை. அதனால அதாவது அல்பேயு குடும்பமும் மரியாள் குடும்பமும், அல்பேயு குடும்பம் லேவி கோத்திரம், மரியாள் குடும்பம் யூத கோத்திரம், இந்த ரெண்டு குடும்பத்தாரும் மத்தேயு வெறுக்கிற அளவுக்கு நம்மனா காணப்பட்டாங்க. அது மாத்திரமல்ல, கப்பர்நகூம்ல இருந்து வந்தவங்க இயேசுவை குறித்து அதாவது யாரிடத்துல சொல்லுவாங்கன்னா இந்த மத்தேயுடத்துல சொல்லுவாங்க. மத்தேயும் அதாவது தாயார் மரியாளும் இயேசு கிறிஸ்துவின் தாயின் மரியாளும் அதை இவங்க சொந்தக்காரராக இருந்தாங்க. ஆகவே இது போல உன் சொந்த இனத்தாராகிய இயேசு கிறிஸ்து கப்பர்நகூமில் வந்து அநேக அற்புதங்கள் அடையாளங்கள் செய்கிறார் என்று சொன்ன உடனே மத்தேயு மனதில் ஒரு சில வேதனைகள் நபனா காணப்பட்டது. ஒரு முறை கப்பர்நகூமில் கர்த்தர் வந்திருக்கிறார் என்று மத்தேயு கேள்விப்பட்டு வருகிறார். அதை திமிர்வாதக்காரனை பேதுரு மாமி வீட்டில இருந்து கூரையை பிரித்து மேலிருந்து கீழே இறக்குறாங்க. அந்த ஜனக்கூட்டத்தின் நடுவுல இந்த மத்தேயு புறப்பட்டு போய் பார்க்கிறார். படுத்த படுக்கையா இருக்கிற அவனை திமிர்வாதக்காரனை பார்த்து கர்த்தர் சொல்றார், உன் பாவம் மன்னிக்கப்பட்டது, உன் வஸ்திரத்தை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, அவர் எழுந்த நபரும் சுகமாய் புறப்பட்டு போனார். ஏன் அவருடைய பாவம் மன்னிக்கப்பட்டது என்று கர்த்தர் சொன்னார் என்று சொன்னா, அது பாவத்தின் வாயிலாக தான் அந்த ஸ்ட்ரோக் வியாதி, அதாவது திமிர்வாத வியாதி நம்மனா அவருக்கு காணப்பட்டது. அவரும் ஒரு காலத்துல அது கப்பர்நகூமில் ஆயத்துறையில வேலை செய்தவராக காணப்பட்டார். அவரும் ஒரு ஆயக்காரர். ஜனங்களெல்லாம் அந்த நேரத்துல பேதுரு மாமி வீட்டுல கூடியிருக்கிற ஜனங்களெல்லாம் மத்தேயுவை திரும்பி பார்த்து, நாளைக்கு உன்னுடைய நிலைமை இப்படிதான், நீயும் திமிர்வாதக்காரனா தான் படுத்திருக்க போகிற, ஏனென்று சொன்ன அதிகமான வரி வசூலிக்கிற ஒரு பாவி என்று நவனா அவரை கை காட்டினாங்க. அவர் வேதனையோடு பேதுரு மாமியுடைய வீட்டை விட்டு அவர் ஆயத்துறைக்கு புறப்பட்டு போயிட்டார். தேவ பிள்ளைகளே, அதற்கு பிற்பாடு ஐந்து நாள் கழிச்சு இயேசு கிறிஸ்து வரி வசூலிக்கிற மத்தேயுவினிடத்துல போகிறார். தோள்பட்டையில தட்டுகிறார். மத்தேயு திரும்பி பார்க்கிறார். என்னை பின்பற்றி வா என்று சொன்ன உடனே ஆயத்துறையிலிருந்து விட்டுட்டு, சரித்திரம் சொல்லப்படுது, அங்க ஆயத்துறையிலிருந்து இருக்கிற அந்த பெண்ணை எடுத்துக்கொண்டு எழுதுகோலை எடுத்துக்கொண்டு அவர் புறப்பட்டு வந்தார். அதற்கு பிற்பாடு ஞானஸ்தானம் எடுத்து இவருக்கு மத்தேயு என்று பெயர் வைக்கப்படுகிறது. இது லூக்கா சுவிசேஷ புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ஒன்னு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்பட்டு இருக்கிறது. இவருடைய தாய் தகப்பன் இவருக்கு வைத்த பெயர் லேவி என்று நம்ம பெயர் வைத்தாங்க. காரணம் என்னன்னா, தன்னுடைய பிள்ளை ஆய அதாவது ஆசாரிய ஊழியம் செய்ய வேண்டும் என்பதற்காகவே நம்மனா அந்த பெயரை லேவி என்கின்ற பெயரை நம்மனா வைத்தாங்க. தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, இவருடைய சகோதரன் பெயர் யாக்கோபு, சின்ன யாக்கோபு. இவர் வருகிற நாட்களில் அவரை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தாய் தகப்பனை வெறுக்கிற அளவுக்கு மத்தேயுடைய வாழ்க்கை என்னவனா காணப்பட்டது. வேதப்பாட வகுப்புல சேர்த்தாங்க, ஓடியாந்துட்டாரு. அது மாத்திரமல்ல, வந்து த குடும்பத்தோடு இருப்பாருன்னு பார்த்தா அதுவும் இல்லை. துன்மார்க்கமான சிநேகிதரோடு சேர்ந்து, அதாவது ஜனங்களால சபிக்கப்படுகிற கப்பர்நகூமில் இருக்கிற ஆயத்துறையில போய் சேருகிறார். தாய் தகப்பனை வெறுக்கிற அளவுக்கு இவருடைய காரியம் காணப்பட்டது. ஆனாலும் தேவனாகிய கர்த்தர் விடலைங்க.
கர்த்தர் போய் தோல்ல தட்டி என்னை பின்பற்றி வா என்று சொன்ன உடனே உடனே எல்லாவற்றையும் விட்டு தேவனுடைய ஊழியத்தை செய்யும்படியாக புறப்பட்டு வந்தார். பனிரெண்டு சீஷர்ல இவரும் ஒருவராக இணைக்கப்பட்டார். முதல் சுவிசேஷ புத்தகம் மத்தேயு சுவிசேஷ புத்தகத்தை இவர் எழுதுகிறத பார்க்கிறோம். இவர் இயேசு கிறிஸ்துவை யூதர்களுக்கு ராஜா என்று நவனா எழுதினார். இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான பிள்ளைகளே, உங்க பிள்ளைகளுக்காக அதிகமாய் பாரப்படலாம், ஜெபிக்கலாம். பிள்ளைகள் சிறு வயதிலிருந்து கர்த்தரிடத்துல நல்லா இருந்திருக்கலாம். அதற்கு பிற்பாடு பிள்ளைகளுடைய போக்கு, அதாவது மேல் வகுப்பு பனிரெண்டு பனிரெண்டாம் வகுப்பு காலை போனோடனே பிள்ளையுடைய காரியங்கள்லாம் துன்மார்க்கமாய் காணப்படுகிறதே என்று சொல்லி வேதனையோடு இருக்கலாம். கர்த்தர் ஒருபோதும் விடமாட்டார். பிள்ளைகளுக்காக பாரப்படுவோம், கர்த்தர் தொடுவார். இந்த லேவி என்கின்ற எப்படி மத்தேயுவை கர்த்தர் ஊழியக்காரன பனிரெண்டு அப்போஸ்தலர் ஒருவராக சேர்க்கப்பட்டாரோ, அதே போல நம்முடைய பிள்ளைகளும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவர்களாக என் தேவனாகிய கர்த்தர் மாற்றுவாருங்க. அதனால பிள்ளைகளை வெறுக்காதீங்க. பிள்ளைகள் வழி விலகி போனாலும் அவர்களுக்காக பாரப்படுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது கரம் கூட இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.